Hello friends, welcome to Shylus Kitchen. நம்ம இன்னைக்கு பத்து ரூபாய் biscut பாக்கெட்டில் உடனடியாக ஒரு sweetrecipe எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வீட்டில் ஏதாச்சும் ஸ்வீட் செய்யணும்னு நினச்சிங்கன்னா உடனடியாக இந்த ஸ்வீட்டை நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ரெசிபியை யோசிக்காமல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாரும் திரும்ப திரும்ப செஞ்சு கேட்பாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஷைலூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபர்ஸ்ட் ஒரு பேன் எடுத்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பேன் ஹீட் ஆனதும் கால் கப் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகினதும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எடுத்து வச்சிருக்கிற பிஸ்கெட்டை சேர்த்துக்கலாம். நான் பத்து மில்க் பிஸ்கெட்டை எடுத்திருக்கேன். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு கண்டிப்பாக மில்க் biscut வெரைட்டி தான் யூஸ் பண்ணணும். இப்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கப் காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கலாம். பால் சேர்த்ததுமே biscut மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படியே நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அடி பிடிக்காத மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஹல்வா பதம் வந்ததும் அதில் கால் கப் அளவு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு பிடிச்ச ஃபுட் கலரை சேர்த்துக்கோங்க. நான் ஆரஞ்சு ஃபுட் கலரை எடுத்திருக்கேன். ஃபுட் கலர் சேர்க்கறது ஆப்ஷனல் தான். இந்த மாதிரி கலரி விட்டுட்டே இருங்க. இப்போ உங்க தேவைக்கேற்ப வறுத்த முந்திரி பருப்பை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான sweetrecipe ரொம்ப சுலபமா பண்ணியாச்சு. என்னடா பிஸ்கெட்ல செஞ்சா நல்லாவா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த டேஸ்டியான biscut அல்வா ரெசிபியை மிஸ் பண்ணிடாதீங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. It's time to eat.
அவ்வளோதாங்க, நம்மளோட சுலபமான biscut ஹல்வா வெறும் பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிட்டோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஷைலூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye.